வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். அஸ்வசும நலம்புரி திட்ட விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க கால அவகாசம். தேங்காய் தட்டுப்பாட்டிற்கு தீர்வு. அனைத்து அரச ஊழியர்களுக்கும் ஜனாதிபதி அழைப்பு. உக்ரைனுக்கு எதிராக சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் விளாடிமிர் புடின். பங்களாதேஷ் தொடருக்கான பதினேழு வயதுக்கு உட்பட்ட இலங்கை குழாம் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். அரசியலமைப்பிலும் சட்டங்களிலும் எத்தகைய கட்டளைகள் காணப்பட்டாலும் மக்களின் சக்தியே பலமானது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு அமைச்சில் நேற்று தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டதன் பின்னர் கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையை சிறந்த நாடாக மாற்றுவதற்கு ஒன்றிணைந்து செயற்படுமாறு அனைத்து அரச ஊழியர்களுக்கும் அழைப்பு விடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் வழங்கப்பட்ட ஆணைகளின் ஊடாக மக்களின் எதிர்பார்ப்பு தெளிவாகிறது. மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்கு அரசியல் தலைமைத்துவத்தை வழங்குவதை தவிர வேறு எந்த நோக்கமும் அரசாங்கத்துக்கு இல்லை. அதனை நிறைவேற்றுவதற்கு அரசு ஊழியர்களின் ஆதரவு அவசியமாகும். அனைவரும் எதிர்பார்ப்புக்கும் இந்த புதிய மாற்றத்தில் அரச சேவையின் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை உறுதிப்படுத்தாமல் முன்னேற முடியாது. அரச சேவையை வளர்ச்சி அடைந்த ஒவ்வொரு நாட்டிலும் பொருளாதார சமூக வளர்ச்சிக்கு பாய்ச்சலை ஏற்படுத்தியதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அஸ்வசும நலம்புரி திட்டத்திற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்காக மேலதிக கால அவகாசத்தை வழங்குவதற்கு நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இதன்படி ஏலவே விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க தவறியவர்கள் நாளை மறுதினம் முதல் எதிர்வரும் டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி வரை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் அஸ்வசும நலம்புரி திட்ட பயனாளர்களுக்கான குறைகளை சமர்ப்பிப்பதற்கும் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய நாளை மறுதினம் முதல் எதிர்வரும் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி வரை குறைபாடுகளை தெரிவிக்க முடியும் என நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டில் ஏற்பட்டுள்ள தேங்காய் தட்டுப்பாட்டிற்கு தீர்வு காணும் வகையில் குறுகிய காலத்திற்குள் தேங்காய்களை பெறக்கூடிய புதிய கலப்பின தென்னை இனங்களை அறிமுகம் செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இப்புதிய செயற்திட்டத்தின் மூலம் மூன்று வருடங்கள் என்ற குறுகிய காலத்தில் அதிக பலன்களை பெற்றுக்கொள்ள முடியும் என தென்னை ஆராய்ச்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் நயனி ஆராய்ச்சிக்கே தெரிவித்தார். அண்மை காலமாக நாட்டின் தேங்காய்க்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருந்த நிலையில் புதிய கலப்பின தென்னை இனங்களை அறிமுகம் செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைனுக்கு எதிராக சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை பயன்படுத்தப்பட்டுள்ளதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். அந்த நாட்டு ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது யுக்ரைனின் போர் நிலைமையை மேலும் மோசமாக்கும் எனவும் ரஷ்ய ஜனாதிபதி கூறியுள்ளார். முன்னதாக அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகளின் ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்த ஆரம்பித்துள்ளது. இதற்கு பதிலளிக்கும் வகையில் உக்ரைனின் டினிப்ரோ மீது ரஷ்ய புதிய ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருந்தது. இந்த நிலையிலும் மேலும் சக்தி வாய்ந்த ஏவுகணை பயன்படுத்தப்பட்டுள்ளதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். அதே நேரம் உலக நாடுகளின் தலைவர்கள் இதற்கு கடுமையான பதிலை வழங்க வேண்டும் என உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி கோரியுள்ளார். இனி விளையாட்டு செய்திகள். பதினேழு வயதுக்கு உட்பட்டோருக்கான பங்களாதேஷ் அணிக்கு எதிரான இடம்பெறவுள்ள முதல் இரண்டு ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளுக்கான பதினைந்து பேர் அடங்கிய இலங்கை குழாம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா கிரிக்கெட் என்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதினேழு வயதுக்கு உட்பட்டோருக்கான பங்களாதேஷ் அணியுடனான மூன்று ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகள் எதிர்வரும் இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி எட்டாம் திகதிகளில் இடம்பெறவுள்ளன. இந்த நிலையில் முதல் இரண்டு போட்டிகளிலும் பங்கேற்க உள்ள இலங்கை அணியின் தலைவராக கொழும்பு ஆனந்தா கல்லூரியின் வீரர் கித்ம வீதான புத்ரனவும் உப தலைவராக மருதானை புனித ஜோசப் கல்லூரியின் செனுஜ வெங்கொடாவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த அணியின் யாழ்ப்பாணம் காட்லி கல்லூரியின் சுழல் பந்து வீச்சாளர் விக்னேஸ்வரன் ஆகாஷ் பெயரிடப்பட்டுள்ளதுடன் அவர் பதினேழு வயதுக்கு உட்பட்டோருக்கான மாகாண அணிகளுக்கு இடையிலான தொடரில் தம்புள்ளை அணிக்காக விளையாடி இருந்தார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியான செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.